ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆரஞ்சு பழ தோல் துவையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து வச்சுக்கிடணும். அந்த தோலெல்லாம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இதை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணணும். இதை நல்லா பவுலில் போட்டு நல்லா அலசிட்டு ஒரு கடாயில் நம்ம வேக போட போகிறோம். நல்லா கொஞ்சோண்டு உப்பும் தூள் போட்டு வேக வைங்க. அது நல்லா வேக வெந்துருச்சு. வெந்து வச்சோடனே என்ன பண்ண போகிறோம், அதுக்கு தேவையான பொருள் உளுந்து, காஞ்ச மிளகா, புளி, பெருங்காயம். இதை க உளுந்தம்பருப்பு லைட்டாக வருங்க, எல்லாமே லைட்டாக வருங்க. அது கொஞ்சம் வறுந்தோடனே காஞ்ச மிளகாவும் போட்டு வறுத்து வச்சுருவோம். அந்த காஞ்ச மிளகாவும் லைட்டாக வறுத்தாலே போதும். அது கூட நம்ம அதுக்கு பிறகு பெருங்காயத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். பெருங் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக போடுங்க பெருங்காயத்தூள். ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி நெடி வெடிடும்ல, பெருங்காயத்தூள் வாடை வந்துடும். அப்புறம் அது கூட புளியும் போடுங்க. புளியும் போட்டு ஒரு மிக்சி பவுலில் ஆற வச்சு போட்டுருங்க. கொஞ்சோண்டு உப்பும் போட்டு அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு பழத்தோல் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மையாக அரைங்க. நல்லா மையாக அரைச்சிட்டு எடுத்து பாருங்கள். நல்லா மையாக அரைக்கணும், அப்போ தான் நல்லா தோசைக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. பாய்.